கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே! காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவும் கேட்டிலையோ? நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திரவேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோபிகா பாவனையிலே பாவை நோன்பை தொடங்கியிருக்கக்கூடிய ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு இந்த பாவை நோன்பை நோற்கத் தொடங்குகிறாள். அப்படி தொடங்குகின்ற சமயத்திலே யாரெல்லாம் இந்த பாவை நோன்புக்கு வருகிறேன் என்று முதல் நாள் இரவு சொன்னார்களோ அவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் சென்று அவர்களை எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல இருக்கிறார்கள். ஆறாவது பாசுரத்திலே அறிவில் குறைந்தவள் பிள்ளாய் எழுந்திராய் என்று எம்பெருமானை தனியாக அனுபவித்து விடலாம் என்று நினைத்திருக்கிறாயே, அப்படி இது இது போல ஒரு அறிவில் குறைவு உண்டா என்று ஒருத்தியை எழுப்புகிறார்கள். எம்பெருமான் என்னால் அவன் பெரிய ஒரு கங்கா பிரவாகம் போலே அவனுடைய கல்யாண குணங்கள், அந்த ஒவ்வொரு கல்யாண குணமும் பெரிய கங்கா பிரவாகம் போலே பெரிய சாகரம் போலே இருக்கும். அதிலே நாம் தனியாக எந்த துறையிலே எப்படி இறங்குவது என்று தெரியாமல் இறங்கிவிட்டோமானால் நிச்சயமாக அந்த கல்யாண குணங்களை நம்மால் அனுபவிக்கவே முடியாது, மிகவும் கஷ்டப்படுவோம். ஆனால் ஏற்கனவே பழக்கப்பட்ட அந்த துறையிலே நன்றாக அனுபவித்து ஆழ்ந்து குளித்து பழக்கப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்து இறங்கினால் அப்ப என்ன ஆகும்?
நமக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் அவர்கள் எடுத்துச் சொல்லுவார்கள். நம்மை அந்த அனுபவத்தை நமக்கு நன்றாக கிடைக்கும்படி செய்வார்கள் என்று பார்க்கிறோம். அதுபோல எம்பெருமானுடைய கல்யாண குணத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நாம் இறங்கும் பொழுது ஏற்கனவே இதை நன்றாக அனுபவித்த பாகவதர்கள் நம்மோடு இருந்தார்களானால், இல்லை அவர்களோடு நாம் இருந்தோமானால் என்ன ஆகும்? அந்த கல்யாண குணங்களை நன்றாக அனுபவிக்கலாம். இதைத்தான் நம்மாழ்வார் வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமாம் திருப்பாதம் பணிந்து என்று ரொம்ப அழகாக தெரிவித்தார். அதைத்தான் ஆண்டாள் இப்பொழுது அனுட்டித்து காட்டுகிறார். இன்றைய ஏழாவது பாசுரத்திலே பேய்ப்பெண்ணே என்ன ஒருத்தியை எழுப்புகிறார். அதாவது பிள்ளாய் என்னால் அறிவில் குறைந்தவள், அடியோடு ஒரு விஷயத்தை பற்றின அறிவில்லாதவள். பேய்ப்பெண் என்னால் ஏற்கனவே அறிந்து இப்பொழுது மறந்திருப்பவள். ஏற்கனவே இவளுக்கு நன்னா இந்த விஷயம் தெரியும், பகவானை தனியாக அனுபவிக்க கூடாது என்று. ஆனால் இப்பொழுது என்ன ஆயிடுத்துன்னு தெரியவில்லை, இப்போ மறந்து மறந்து விட்டாள். அதனால் ஒருவேளை அவளுக்கு பேய் பிடித்து விட்டதா? நாமளே சொல்றோமே, யாராவது ஒரு விஷயம் நன்னா முன்னாடி தெரியும், இப்பொழுது அவருக்கு அது மறந்து விட்டது என்னால் அவருக்கு ஏதோ பேய் பிடிச்சிடுத்து போல் இருக்கு, அதனால மறந்து விட்டார் என்று சொல்கிறோம். அதுபோல இங்கே எழுப்பப்படக்கூடிய கோபிகை அவளை பேய்ப்பெண்ணே என்று எழுப்புகிறார்கள். இங்கேயும் பொழுது விடிந்ததற்கு அடையாளம் கூறுகிறார்கள். கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. கீசு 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 என்று ஆனைச்சாத்தன் என்று ஒரு பறவைகள், அது பரத்வாஜ பட்சிகள்னு சொல்லுவா. அது இப்பொழுது ஏதோ கேரள தேசத்துல மட்டும் அந்த பறவைகளை பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். அந்த பறவை ஆண்டாள் காலத்திலே ரொம்ப அழகாக எல்லா இடத்திலேயும் இருந்ததாக தெரிகிறது. அப்பொழுது அந்த ஆனைச்சாத்தன் என்கிற பறவைகள் கீசு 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 என்று எல்லாம் என்ன பண்ணுகிறது, கலந்து பேசின, ஒன்றோடு ஒன்று அப்படியே கலந்து பேச ஆரம்பித்து விட்டன. பறவைகள் எல்லாம் எப்பொழுது பேச ஆரம்பிக்கும்? பொழுது விடிந்தால் பேச ஆரம்பிக்கும். அதனால் பொழுது விடிந்து விட்டது என்று அவளுக்கு அடையாளம் சொல்லி எழுப்புகிறார்கள். உடனே அவள் பதில் சொன்னாள், ஏதோ ஒரு இடத்துல ஆனைச்சாத்தன் பறவைகள் எல்லாம் பேசின அப்படின்றதுனால பொழுது விடிந்ததுன்னு எப்படி கொள்ள முடியும் என்று அவள் கேட்டாள். அதற்கு பதில் சொன்னார்கள் வெளியிலே இருப்பவர்கள், கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின. ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற செய்தியை நாங்கள் சொல்லவில்லை அம்மா, எல்லா இடத்திலேயும் இது நடக்கிறது என்று சொன்னார்கள். ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. பேய்ப்பெண்ணே என்னால் ஏதோ எம்பெருமானை தனியாக அனுபவித்துடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும், தனியாக அனுபவிக்க முடியாது, அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும் என்று உனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இப்பொழுது மறந்து விட்டாய். சரி, வேறொரு அடையாளம் சொல்லுகிறோம். காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ.
காசு பிறப்பு அச்சித்தாமி அச்சுத்தாலி ஆமைத்தாலி முதலான ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கோபிகைகள் அவெல்லாம் கலகலப்ப, அந்த ஆபரணங்கள்லாம் கலகலகலன்னு சத்தம் பண்ணுகிறது. கலகலப்ப கைப்பேர்த்து தயிரிலிருந்து வெண்ணெயை கடைகிறார்கள். அந்த வெண்ணெயை கடைந்து கடைந்த அந்த திரண்ட வெண்ணெயை எடுக்கணும்னு சொன்னா கையை போட்டு தான் எடுக்கணும். கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அப்படி அவர்களெல்லாம் தயிர் கடையும் பொழுது அவளுடைய அந்த கூந்தலிலிருந்து வரக்கூடிய மணம் அப்படியே திருவாய்ப்பாடி முழுவதும் பரவுகிறதாம். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ என்று அதை ஒரு அடையாளமாக சொன்னாள். உடனே உள்ளே இருப்பவள் சொன்னாள், திருவாய்ப்பாடியிலே கார்த்தால மட்டும்தான் தயிர் கடையணும்னு எந்த நிர்பந்தமும் கிடையாது, எல்லாம் வள்ளல் பெரும்பசுக்கள்னு நீ ஏன் நீங்களே சொல்லிவிட்டீர்கள். அப்போ எப்போ பார்த்தாலும் தயிர் கடைந்து கொண்டே இருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி காலம் கடைந்தால்தான் வெண்ணெயெல்லாம் எடுக்க முடியும். அதனால இது பொழுது விடிந்ததற்கு அடையாளம் அன்று அப்படின்னு சொன்னாலும், நம்ம நான் எதை சொன்னாலும் நீங்கள் நீ ஏதோ ஒரு பதிலை சொல்லிவிடுகிறாய், நீ இல்லாமல் நாங்கள் போக முடியாது. ஏனென்றால் நீ நாயக பெண் பிள்ளாய், எங்களுக்கெல்லாம் தலைவியே நீதானே, எங்களுடைய கோஷ்டிக்கு நீதான் தலைவி, தலைவி இல்லாமல் நாங்கள் கண்ணனிடத்திலே போக முடியுமா? நாயக பெண் பிள்ளாய் நீ எழுந்திருந்து வா அப்படின்னு சொன்னா. என்ன பண்ண போகிறோம்? நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணன் அவன் பெரிய, அவன் எப்படிப்பட்டவன், ஒருவராலும் காண முடியாதபடி பரமபதத்திலே இருக்கக்கூடியவன். அவன் மூர்த்தியாக நாம் கண்ணுக்கிலக்காகி இங்கே அவதரித்திருக்கிறான். அதற்கு மேலே கேசவன் என்று அழகிய கேசபாசத்தை உடையவன், வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் இவர்கள், அவன் கேசவன். இல்லை என்னால் கேசி என்கிற அசுரனை அழித்தவன். அந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நீ இன்னுமா நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? நீ எப்படிப்பட்டவள்? தேசமுடையாய், அப்படியே தேஜஸ் உடையவள். உன்னுடைய முக ஒளி இருக்கே, அது சந்திரனையும் விஞ்சிய முக ஒளி. அந்த சந்திரன் ஏதோ காட்டிலே காய்ந்தார் போலே இல்லாமல் நாட்டிலே நீ வந்து அந்த தேஜஸை எங்களுக்கெல்லாம் காட்டி, இந்த சந்திரன் நாட்டிலே வந்தால் அது எத்தனை உபயோகமாக இருக்குமோ அப்படி நீ எங்களோடு வந்து கலக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.